பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்துல் அமானாதி இலா அஹ்லிஹா. சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழி வாழ்ந்த அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். குடும்ப உறவு சீர்பெற எனுமின் தலைப்பில் நேற்றைய தினம் மாப்பிள்ளை தேர்வு செய்வதில் கவனிக்க வேண்டிய பல்வேறு அம்சங்களை பார்த்தோம். இன்றைய தினம் பெண் குறித்தும் மாப்பிள்ளை குறித்தும் விசாரணை செய்ய வேண்டியதன் அவசியம், யாரிடம் விசாரிக்கலாம், அப்படி விசாரணை செய்யப்படுபவர் என்ன, எப்படி பதில் சொல்ல வேண்டும், விசாரிக்காமலேயே நடத்தப்படுகிற திருமணங்களின் மூலம் ஏற்படுகிற விளைவுகள், இவைகளெல்லாம் இந்த இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் மாப்பிள்ளை தேர்வில் இன்னமும் மிச்சம் இருக்கிற ஒன்று ரெண்டு செய்திகளை பார்த்துவிட்டு நாம் விசாரணை குறித்த தகவல்களுக்கு வரலாம். மாப்பிள்ளை தேர்வில் வயது பார்க்க வேண்டும் என்று நேற்றைக்கு சொன்னோம். படிப்பு தரத்திலே ஓரளவு ஒத்துப்போவதாக பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். வாழ்க்கை தரம், ரெண்டு குடும்பங்களின் வாழ்க்கை தரம் சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னோம். மார்க்க பற்றில் இபாதத்துகளில் கூட இரண்டு குடும்பங்களின் நிலைகள் அனுசரித்து போக வேண்டும் என்று சொன்னோம். இவற்றையெல்லாம் தாண்டி தமிழக சூழலில், இன்றைக்கு நிலவும் தமிழக சூழலில் கொள்கை ஒத்துப்போவதும் கூட ஒரு முக்கிய செய்தியாகும். என்ன இதுவெல்லாம் பேசுகிறீர்களே என்று நினைத்து விட வேண்டாம். முக்கியமாக ஒரு மணப்பெண், உதாரணத்திற்கு ஒரு மணப்பெண் தேவையான கல்வியெல்லாம் கொடுத்து, சமயங்களில் பல பெண்களை நிஸ்வான் மதரசாக்களில் கூட ஓத வைத்து, அது முபல்லிகாவாகி ஆலிமாவாகி மார்க்க விஷயங்கள் தெரிந்த ஒரு பெண்ணாக அவள் வருகிறாள். இதற்கு நேர் எதிரில் இந்த பெண் ஓதியதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத, இந்த பெண் ஓதியதையெல்லாம் பலவீனம் என்று சொல்லி புறந்தள்ளுகின்ற, இந்த பெண்ணினுடைய இபாதத்துகளை மறுதளிக்கின்ற, இந்த பெண்ணின் கொள்கைகளுக்கு அறவே ஒத்துப்போகாத ஒரு மாப்பிள்ளையை பிடித்து திருமணம் செய்கிறார்கள். ரெண்டும் ஏழாம் பொருத்தம் திருமண நாளிலிருந்தே துவங்கிவிடும். நீ தொழுவது சரியில்லை, இப்படி தொழுக வேண்டும், தொழுகையில் தூய்மையான வழிமுறை எங்களுடையதுன்னு மாப்பிள்ளை தொடங்குவார். இல்லை, எங்கள் உஸ்தாது இப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் இப்படி தான் தொழுகுவோன்னு இங்கே தொடங்கும். தொழுகையிலே தொடங்கியது அப்படி இல்லறம் பூரா அழுகையில் முடிஞ்சிடும். பிரச்சனைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முஸ்லிம்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு சில ஊர்களில் 100க்கும் மேற்பட்ட தலாக்குகள், ஊர் பெயர்கள் எல்லாம் வேண்டாம், 100க்கும் மேற்பட்ட தலாக்குகள். என்ன பின்னணி தெரியுமா? கொள்கை கசப்பில் மனைவியின் குடும்பத்தார்கள் இந்த மாப்பிள்ளையின் கொள்கைக்கு ஒத்து வராததால் மனைவியை தலாக்கு விட்ட மாப்பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இது தலாக்கிற்கு இவைகளெல்லாம் காரணமா என்பது நீண்ட பரிசீலனைக்குரிய ஒன்று. அற்ப விஷயத்தில் தலாக்கு, தலாக்குக்கான மெயார் என்று சொல்லப்படக்கூடிய வரைமுறைகள் அது வரல. ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்திற்கு மனைவி தலாக். ஏன்னா அவர்கள் வீட்டில் ஃபாத்தியா ஓதுகிறார்கள், அது எனக்கு பிடிக்காது, நான் அதை ஷிர்க் என்று நினைக்கிறேன், எனவே தலாக். இது ஒரு தலாக்குக்கான காரணமா? அனுசரித்து வாழும் குடும்ப வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறது இன்றைக்குள்ள கொள்கை கோட்பாடு. இதை கொள்கை கோட்பாடுன்னு சொல்றதை விட கொள்கையின் மீதான வெறித்தனம், அது பெண் வீடோ மாப்பிள்ளை வீடோ, வெறித்தனமான கொள்கை என்ன ஆகிறதுன்னா, கொள்கைக்காக அல்லது கொண்ட தலைமைக்காக அல்லது சார்ந்திருக்கிற அமைப்புக்காக குடும்ப வாழ்க்கையை கூட தலாக்கு விட்டு வீதிக்கு வர தயார். இன்னைக்கு அப்படி நிறைய நடந்திருக்கிறது. எனவே ஒரே சிந்தனையில் இருக்கக்கூடிய பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்த்து வச்சுட்டா பிரச்சனை இல்லையே, எங்களுக்கு நபி வழி இதுதான் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்குன்னா அதே மாதிரி உள்ள பெண்ணை தேடி கட்டி வச்சிட வேண்டியதானே. கொள்கையில் ஒத்துப்போவதும் கூட இன்றைக்கு பார்க்கப்பட வேண்டிய மனப்பொருத்தங்களில் முக்கியமானது. இனி அடுத்து இந்த மாப்பிள்ளை தேர்வுகளில் சொல்லப்பட்ட எல்லா அம்சங்களையும் விட முக்கியமான ஒரு செய்தி, ஹலாலான சம்பாத்தியம் உள்ள மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு தேட வேண்டும். காசு சம்பாரிச்சா போதும், அவர் என்ன வேணாலும் பண்ணட்டும், எங்கே வேணாலும் வேலைக்கு இருக்கட்டும், அவர் எங்கேயாவது டாஸ்மாக்கில் மதுக்கடையில் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது ஏதாவது வட்டி கடையில் இருந்தாலும் சரி, அல்லது அந்த மாதிரி தொழில்களை நடத்திட்டு இருந்தாலும் சரி, காலமெல்லாம் லஞ்சம் வாங்குகிற ஒரு பிழைப்பில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனா தேவை ஆம்பளை மாத்திரமல்ல, அல்லாஹ் ரசூல் விரும்புகிற ஆம்பளை தேவை.
ஹலாலான சம்பாத்தியம் இருக்கிற மாப்பிள்ளையை தேட வேண்டிய பொறுப்பு பெண்ணை பெற்றவர்களுக்கு உண்டு. மறுபக்கம் பெண்ணுக்கு மாத்திரம் சொல்ல, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்பதிகளை, வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பத்து பெண்களிடத்திலே சொல்லுவதெல்லாம் மார்க்கத்தின் செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் கணவனை நிறுத்தி உலுக்கி கேட்டாக வேண்டும். எங்களுக்கு ஹலாலான சம்பாத்தியத்தில் நீ சோறு போடு, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் உன்னோட ஹராமான காசு தேவையில்லை, நாங்கள் பட்டினியாவது கிடப்போமே தவிர உன்னுடைய ஹராமான வருவாயை திங்க மாட்டோம். உறுதியாக சொல்லுகிற மணப்பெண்கள் வேண்டும். எனவே தேர்வு செய்கிற போதே அல்லாஹுவுக்கு பிடித்தமான தூய்மையான வருமானம் உள்ள அந்த ஹலால் தேவை. காலமெல்லாம் தன் மனைவி மக்களுக்கு ஹலாலை உண்ண கொடுப்பவன் இறக்கிற போதும் கூட ஹலாலிலேயே தன் காலத்தை கழித்தவன் அந்த குடும்பம் காலாகாலத்திற்கும் தழைக்கும், சந்தேகமில்லை. நேர் மாற்றமாக தன் மனைவி மக்களுக்கு ஹராமை தின்ன கொடுத்தாலோ, தான் இறக்கிற போது விட்டு விட்டு போகிற சொத்து கூட ஹராமான வருவாயிலே இருந்து சொத்தை விட்டு விட்டு போனாலோ, கபருக்கு போனதற்கு பிறகும் அவனுடைய பாவம் அவனை துரத்தும், இதில் சந்தேகம் இல்லை. அதனால் ஹலாலான சம்பாத்தியம் உள்ள மாப்பிள்ளை தேட வேண்டும். துருக்கியில ஒரு பெரிய வியாபாரி, சர்வதேச அளவில் வணிகம் செய்யக்கூடிய ஆள். அல்லாஹு தாலா நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கான். இது ஒரு வரலாற்று செய்தி, பல ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்த செய்தி. நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கான். திரும்பிய பக்கமெல்லாம் நிலப்புலம், தோட்டம், துறவு எல்லாம் இருக்கிறது. கடைசியாக அவருக்கு அரச வாய்ப்பும் வந்தது. அதிபராகிறார், அரசராகிறார். எப்போதும் அவருக்கு ஒரு உதவியாளர் இருக்கிறார். அந்த உதவியாளருக்கு முபாரக் என்று பெயர். பெயருக்கு ஏற்றாற் போலவே அந்த முபாரக் பரக்கத்து பொருந்தியவர் என்று பொருள். அது பரக்கத்து பொருந்தியவர் தான், தூய்மையான வாழ்க்கை. இப்படி ஒரு உதவியாளர் அமையப் பெறுவது பெரிய அதிர்ஷ்டம். தோட்டத்திலே ஒரு நாள் அரசர், பெரிய ஜமீன்தார், துருக்கியினுடைய நிலப்புலன்களுக்கு சொந்தக்காரர், ரொம்ப கவலையோடு அமர்ந்திருக்கிறார். இது இன்று நேற்றல்ல, சில நாட்களாகவே அவரை இந்த கவலை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. சரி, என்னன்னு கேட்கலாமே, நேர்முக உதவியாளராயிற்றே. முபாரக் மெதுவாக பேசினார். ஏன் ரொம்ப கவலையா இருக்கீங்க? சமீபத்தில் சில நாட்களாக நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லாமல் இருக்கு. எப்போ பார்த்தாலும் தனியாக எதையோ யோசிச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க. உங்களுக்கு என்ன நடந்தது கேட்கிறார். நீண்ட நாட்களாக யாரிடத்திலையும் சொல்லவில்லை, இருந்தாலும் இப்போது சொல்லியாக வேண்டிய அவசியம். ஒரு நல்ல மனிதர், தக்வா நிறைந்தவர், முபாரக் கேட்பதால் சொல்லிட்டார்.
நான் என்னுடைய சொத்து மதிப்பு, நான் வகிக்கிற பதவி, எனக்கு இருக்கின்ற அந்தஸ்து, இவைகளை பார்த்துவிட்டு நான் பெற்று வளர்த்து கொண்டிருக்கிற ஒரே பருவ பெண்ணை ஊர்ல உள்ள எல்லாரும் கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. பக்கத்து நாட்டு அதிபர்கள் கேட்கிறார்கள். பெரிய பெரிய அமைச்சர்களின் வீடுகளிலிருந்து சம்பந்தம் வருகிறது. என்னுடைய பெண்ணை யாருக்கு கட்டி கொடுக்கிறதுன்னு நானும் என் மனைவியையும் திரும்ப திரும்ப நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம், தீவிரமாக பரிசீலிக்கிறோம், இன்னமும் ஒரு முடிவை எட்டிய பாடில்லை அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னாரு, முபாரக், எனக்கு நீ பல விஷயங்கள்ல நல்ல ஆலோசனை கொடுக்குற, உன்னால முடிஞ்சா இந்த விஷயத்துல ஆலோசனை சொல்லு. என்ன அற்புதம்! இறையருள் பெற்ற சில அடியார்கள் வாய் திறந்து பேசுவதெல்லாம் கூட வகியின் செய்திகளைப் போல தரம் மிக்கவை. அற்புதமா சொன்னார். நான் ஒரு விஷயம் சொல்லுகிறேன், நீங்கள் இதை உங்கள் வீட்டிலே சொல்லி ஆலோசித்து திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள். உங்க பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருங்க. ஒன்று, இந்த உலகத்தில் யகூதிகள் திருமணம் செய்து கொடுப்பார்கள். திருமணத்தின் போது காசு மாத்திரமே பிரதானமாக பார்ப்பார்கள், பார்க்கப்படும். ரெண்டாவது, கிறிஸ்தவர்கள் திருமணம் செய்து கொடுக்கிறார்கள், அழகை பிரதானமாக பார்ப்பார்கள், அழகும் நிறமும் உருவ அமைப்பையும் அதிகமாக பார்ப்பார்கள். அங்கே அது மட்டும்தான் பிரதானமாக இருக்கும். மூன்றாவது, ஒரு MUSLIM திருமணம் செய்வான். முஸ்லிமின் திருமண வழிமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தபடி பணமோ உடல் நலமோ அழகோ இவைகளெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதலிலே தீனும் குணமும் இருக்கிற மாப்பிள்ளை பார்க்க வேண்டும். இது முஸ்லிம்களுக்கானது. யூதர்களுக்கான திருமணம், கிறிஸ்தவர்களுக்கான மாப்பிள்ளை, அடுத்து முஸ்லிம்களுக்கான மாப்பிள்ளை. தெளிவாக சொல்லி முடித்து விட்டார். அவருக்கு சந்தோஷம். நீண்ட நாள் குழம்பி இருந்த விஷயத்தில் ஒரு தெளிவு கிடைத்து விட்டது. இனி யார் கேட்டு வந்தாலும் இந்த ரெண்டு அம்சம் இருக்கான்னு பார்ப்பேன், இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு முடிவோட முபாரக் சொன்ன செய்தியை சொல்லுவதற்காக அந்த துருக்கி வணிகர் வீட்டிற்கு போகிறார். மனைவி வீட்டை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்பவே சொன்னார், நம்ம கண்ணுக்கு முன்னால இந்த ரெண்டும் சரியா அமைஞ்சிருக்கிற ஒரு ஆளு நம்மள்கிட்ட தோட்டத்துல வேலை செய்யற முபாரக். தோட்டத்துல வேலை செய்யற முபாரக். அந்தஸ்து இல்லை, அரசவை பங்கு இல்லை, அமைச்சர் இல்லை, நிலப்புலன்கள் இல்லை, எந்த விதமான சொத்துகளும் இல்லை. தோட்டத்திலே தன் தோட்டத்திலே வேலைக்கு இருக்கிற ஒரு வாலிபர், வாலிபருக்கு பெயர் முபாரக், மார்க்கத்திலே ஆழ்ந்த ஞானமுடையவர். அந்த அம்மா உடனடியா ஃபர்ஸ்ட் புரியாம எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. வேண்டாம், அது எப்படி என்னன்னு நம்ம தோட்டத்தில் வேலை செய்யற பையனுக்கு நம்ம புள்ள எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? அதாவது மாபெரும் முதலாளிகளின் சாம்ராஜ்யத்தில் இருக்கின்ற ஒரு இளவரசி போன்ற பெண்ணுக்கு தொழிலாளி வர்க்கத்தில் இருக்கின்ற கீழ்த்தட்டு மக்கள் என்று எல்லாரும் பார்க்கிற ஒரு பெண்ணை எப்படி திரும்ப ஒரு மாப்பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்?
அதற்கப்புறம் புரிய வைத்தார்கள். முபாரக்கின் குணநலன்களை சொன்னார்கள், முபாரக் சொன்ன ஆலோசனைகளை சொன்னார்கள். எல்லாம் சொன்ன உடனே அந்த அம்மா, நீங்க சொல்றதுதான் சரி, பண்ணிடலாம். முபாரக்கை கூப்பிட்டார்கள், சம்மதம் கேட்டார்கள், திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னார்கள். திருமணம் செய்து வைத்தார்கள். அல்லாஹுடைய ஏற்பாடு என்ன தெரியுமா? அந்த இரண்டு பேரும், அரசரின் மகளும் பெரும் பணக்காரரான அந்த அவர்களின் குடும்பத்து பெண்ணும் இங்கே இருக்கிற முபாரக்கும் சேர்ந்து முதல் குழந்தை அப்துல்லா பெற்றெடுக்கப்படுகிறார். அப்துல்லா பிறக்கிறார். இவருக்கு அப்துல்லா இப்னு முபாரக் என்று பெயர். இந்த உலகத்தின் ஹதீஸ் கலை மேதைகளில் ஆகச் சிறந்த மேதை. இமாம் புகாரி போன்றவர்கள் தொடங்கி ஒரு பெரிய பாரம்பரியம் பெரும் உலமாக்களினுடைய ஆசிரியர் தந்தை, பாராட்டப்படுகிற போற்றத்தக்க ஒரு மனிதர். உலகத்தின் மிகப்பெரிய சட்டமேதையாக கணிக்கப்படுகின்ற ஆன்மீகத்திலேயும் தடம் பதித்த அல்லாமா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு உஸ்தாத். இவ்வளோ பெரிய ஆள். ஆனால் தன்னுடைய பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கிற போது பேரிச்சம்பழ தோட்டத்திலே வேலை செய்பவனா மாப்பிள்ளை என்று யோசித்திருந்தால், கூலி தொழிலாளியாக கூட இருக்கட்டும், அங்கே தீனும் குணமும் அணிவகுத்தால் நிச்சயம் எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் அந்த மாப்பிள்ளையிலே கொடுத்து விடுவான் என்று பார்க்கிறோம். இவைகளெல்லாம் மாப்பிள்ளை தேர்வு குறித்த விஷயம். இனி அடுத்து இந்த பெண் விஷயத்திலேயும் சரி மாப்பிள்ளை விஷயத்திலேயும் சரி நடைபெறுகின்ற ரொம்பவும் தவிர்க்க வேண்டிய முக்கியமான ரெண்டு செய்திகள் இங்கே உங்கள் கவனத்திற்கு தர வேண்டும். முதல் செய்தி, இன்றைக்கு இருக்கிற மாப்பிள்ளைகள் பல பேர் தானாக பெண் பார்த்து கொள்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற பெண்கள் சில பேர் தானாக மாப்பிள்ளை பார்த்து கொள்கிறார்கள். மிகவும் வருத்தத்திற்குரிய, ஆழமாக பரிசீலிப்பதற்குரிய, நிறைய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தலைப்பு இது. ஒரு பெண் தானாக மாப்பிள்ளையை தேர்வு செய்கிறாள் என்றால் அவளுடைய பெற்றோர்களுடைய இசைவு இல்லை, உறவினர்களின் ஒத்துழைப்பு இல்லை, நல்லவர்களின் துஆக்கள் இல்லை. அவளாக தேர்வு செய்தால் அந்த பெண்ணிற்கு பெயரே வேறு. மிகவும் தரம் தாழ்ந்த நிலை அது. அல்லாஹ் அந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். அப்படி ஒரு அதிகாரம் பெண்ணிடத்தில் அல்லாஹ் வழங்கவில்லையே. எங்காவது திருமறையின் வசனத்தில் ஒரு பெண்ணை தானாக மாப்பிள்ளை பார்க்குமாறு சொல்லி இருக்கிறானா? எப்படி சொல்லி இருக்கிறான் தெரியுமா? பெற்றோர்கள் பார்த்து முடிவு செய்து பெண்ணிடம் அனுமதி கோரட்டும், அனுமதி வேண்டும்.
கன்னி பெண்ணாக இருந்தால் பின்னாலே அடுத்தடுத்த தொடர்களிலும் இன்ஷா அல்லாஹ் இது குறித்து வரும். கன்னி பெண்ணாக இருந்தால் மௌனத்திலேயே அனுமதி தெரிவிக்க முடியும். மறுமணம் செய்யும் பெண்ணாக இருந்தால் வாய் திறந்து தெளிவாக அனுமதி தர வேண்டும். இன்றைய காலத்தில் எல்லாம் கையெழுத்துக்குள் வந்துவிட்டது என்கிற போது இந்த கையெழுத்து கையொப்பம் தேவை. ஆனால் மாப்பிள்ளையை பார்த்து முடிவு செய்கின்ற நாலு நல்லது கெட்டதை அலசி தேர்வு செய்கிற அந்த பொறுப்பு பெற்றோர்களுக்கு தானே. இந்த புள்ள படிக்க போன இடத்துல தானா ஒருத்தங்கூட பழகி அவனை மாப்பிள்ளைன்னு சொன்னான், தானா ஒருத்தங்கூட ஒரு 40 நாள் ஊரு சுத்திட்டு அதுக்கப்புறம் இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னான். முதல்ல மாப்பிள்ளை, ரெண்டாவது இந்த பெண் எவ்வளவு தரம் கெட்டவள் தெரியுமா? எல்கேஜியில இருந்து இந்த பிஞ்சு விரலை பிடிச்சிட்டு அந்த தகப்பன் நடந்த நட இன்னைக்கு இருக்கிற தானாக மாப்பிள்ளை பார்த்து கொள்ளுகிற பெண்களுக்கு இந்த நன்றி உணர்வு கூடவா இல்லாமல் போய்விட்டது. பெற்றோர்களை கண்ணீரிலே கரைய வைத்துவிட்டு கரையேறிவிடும் ஒருத்தி அந்த மாப்பிள்ளை கூட நல்ல வாழ்க்கை வாழ முடியுமா? யோசிக்க வேண்டும். ஒரு பாரம்பரியத்தினுடைய பத்துவாவுக்கு ஆளானதற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை சிறக்குமா? இதுவெல்லாம் இந்த மாப்பிள்ளை தேர்வுக்கு முன்னால் அந்த பெண் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு நாடு முழுக்க பிடித்திருக்கிற ஒரு பெரிய முசீபத், இது குறித்து விரிவாக விவாதிப்பதற்கான களம் அல்ல இது என்றாலும் பெண் மாப்பிள்ளை தேர்வின் போது மிகச் சுட்டி காட்டப்பட வேண்டிய அம்சம். இதிலே வேதனையின் உச்சகட்டம் இன்னொன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? சமயங்களில் பிடித்த பெண்ணுக்காகவோ அல்லது பிடித்த மாப்பிள்ளைக்காகவோ பெற்றோர் உறவினர் மாத்திரமல்ல, உயிரினும் மேலான தீனுல் ISLAM ஐயே துறந்துவிட்டு போகிறார்கள். மார்க்கத்தை எத்தனை கோடி கொடுத்தாலும் மதிப்பிட முடியாத ஈமானுடைய பொக்கிஷத்தை ஒரு இனக்கவர்ச்சிக்காக வேண்டி, ஒரு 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 உயிர் மீது கொண்ட ஈர்ப்புக்காக வேண்டி, சில நாட்கள் பழகியதற்காக வேண்டி துறக்கிறான் அல்லது துறக்கிறாள் என்றால் இவர்களை விட கேடு கெட்டவர்களை பார்க்க முடியுமா? மிகவும் தரம் குறைத்து பேசுவதாக நினைக்க வேண்டாம். தீனுல் ISLAM ஐ கூட தூக்கி எறிந்து விட்டு போகிற தருதலைகளை என்னவென்று சொல்லுவது? இதே போலத்தானே தானாக பெண் பார்த்து கொள்ளுகிற மாப்பிள்ளைகள். ஒரு சிறிய வயதில் இருந்து பிள்ளையை வளர்க்கிற போதே பெற்றோருக்கென்று ஒரு கனவு இருக்குமே, என் பையனுக்கு நான் இப்படி பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை, அத்தனையிலும் மண்ணள்ளி போடுற வேலை அல்லவா இன்றைக்கு இளைஞர் சமூகம் செய்கிறது. தொழுகுங்கள் என்று QURAN இலே இருக்கிறது அல்லவா? ஜகாத்துக்கு QURAN இலே வசனம் இருக்கிறது அல்லவா? ருக்கு செய்யுங்கள் என்று இருக்கிறது அல்லவா? சுஜூது செய்யுங்கள் என்று இருக்கிறது அல்லவா?
பொய் பேசாதீர்கள் என்று இருக்கிறது அல்லவா? அமானிதம் சரியாக ஒப்படையுங்கள் என்று இருக்கிறது அல்லவா? நீதம் செய்யுங்கள் என்று இருக்கிறது அல்லவா? எங்கேயாவது கல்யாணம் பண்ணிக்கொண்டு இருக்கா? எப்படி தெரியுமா வருது? நிக்காகில ஓதப்படுகிற வசனம் இது. வஅன்கிஹுல் அயாமா மின்கும் வஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும். உங்களில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள், செய்து வையுங்கள். யாரை பார்த்து பேசுகிறது QURAN வசனம்? நேரடியாக மாப்பிள்ளைகளை பார்த்து அல்ல, பெண்ணை பார்த்து அல்ல, பெற்றவர்களை பார்த்து. வஅன்கிஹுல் அயாமா, இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அங்கே குறிக்கிறார்கள். இன்னஹா ஹிதாபுல் லில் அவுலியா, வலி என்கிற பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய மாப்பிள்ளையினுடைய பொறுப்பாளிகளை பார்த்து இந்த வசனம் இறங்குகிறது என்று சொல்லுகிறார்கள். நேரடியாக அவர்களை பார்த்து அல்ல. பொதுவாக தனக்கு பெண்ணை தானாக பார்த்து கொள்ளுகின்ற மாப்பிள்ளைகள் வாழுகிற சமூகமும், தனக்கு மாப்பிள்ளையை தானாக பார்த்து கொள்ளுகிற பெண்கள் வாழுகிற சமூகமும் உருப்படாது. இது நல்ல முறையில் கரையேற முடியாது. அடுத்து இதே பெண் பார்ப்பதிலே மாப்பிள்ளை பார்ப்பதிலே இருக்கின்ற அந்த குளறுபடிகளில் மிக முக்கியமான இன்னொன்று QURAN இலே இருக்கிற சட்டம் இது. மானக்கேடான காரியங்களை செய்யக்கூடிய ஆண்கள் இருந்தால் அது மானக்கேடான பெண்களுக்குத்தான் ஜோடி, நல்ல பெண்களுக்கு அல்ல. பெற்றோர்கள் குறித்து கொள்ள வேண்டும். அதே போல மானக்கேடான காரியங்களை செய்கிற ஒரு பெண்ணுக்கு அதே மாதிரி காரியத்தை செய்கிறவன் தான் ஜோடி, நல்லவன் ஜோடி அல்ல. அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன் வல் ஹபீசூன லில் ஹபீசாத். நிறைய சட்டங்களை தாங்கி இருக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய சூரத்து நூறிலே வருகிற சட்டம் இது. அடுத்தது அத்தய்யிபாத்து லித்தய்யிபீன், நல்ல ஆண்களுக்கு நல்ல பெண்கள் தான், தவறான பெண்கள் அல்ல ஜோடி. ஒத்தய்யிபாத்து லித்தய்யிபீன், நல்ல பெண்களுக்கு நல்ல ஆண்கள் ஜோடி. சுருக்கமாக நல்லவர்களை நல்லவர்களோடு இணைத்து வையுங்கள், தவறானவர்களோடு இணைத்து வைக்காதீர்கள். தீயவர்களா தீயவர்களாக சேர்ந்து கொள்ளட்டும். QURAN இல் அப்படி இருக்கிறது. அஸ்ஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஸானின் அவ் முஷ்ரிக். ஒரு விபச்சாரியை ஒன்று விபச்சாரம் செய்பவன் கட்டுவான் அல்லது இணை வைப்பவன் கட்டுவான். ரெண்டு பேரில் யாராவது தான் கட்டுவார்கள். அதே போல அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியத்தன் அவ் முஷ்ரிகத்தன், ஒரு விபச்சாரம் செய்கிற ஆண் விபச்சாரம் செய்கிற பெண்ணை கட்டுவான் அல்லது இணை வைக்கிற பெண்ணை கட்டுவான். நல்லவர்களுக்கு ஜோடி நல்லவர்கள் தான் என்பது இந்த பெண் மாப்பிள்ளைகளினுடைய பொருத்தத்தின் போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சமாகும்.
இனி அடுத்து இந்த பெண் மாப்பிள்ளை தேர்வுகளிலே மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. என்னன்னா சரியான விசாரணை. சரியான விசாரணை. விசாரிக்காமலேயே திருமணம் முடித்து கொடுப்பது பெரிய தவறு. இந்த தவறை செய்துவிட்டு காலம் தாழ்த்ததற்கு பிறகு நிறைய பேர் இன்றைக்கு உணர்கிறார்கள். சொந்தம், நாங்கள் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கே கொடுக்குறோம், அல்லது நாங்கள் எங்கள் அண்ணன் வீட்டுக்கே கொடுக்குறோம், நாங்கள் அங்கிருந்தே சம்பந்தம் பண்ணுறோம், நாங்கள் பார்த்து சின்னதில் இருந்து டவுசர் போட்டு வளர்ந்த புள்ள, அதனால் ஒன்றும் விசாரிக்க வேண்டியதில்லை என்றெல்லாம் நெருங்கிய உறவு என்பதால் விசாரிக்காமல் விட்டு விடுகிறார்கள். இன்றைக்கு பொறுத்தவரை பருவம் எய்திவிட்ட ஆண் பெண்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே வளர்ந்தாலும் வெளியிலே விசாரிக்கிற போது தகவல் வேறு மாதிரி கிடைக்கலாம், விசாரிக்க வேண்டும். நிறைய ஊர்களில் நடந்தது நடக்கிறது. சொந்த தங்கச்சி வீட்டுக்கு தானே கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பையனை பற்றி விசாரிக்காம கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் மறுநாள் காலையில தலாக் ஆகிறது, மறுநாள் காலையிலே விவாகரத்தாகிறது. நீங்கள் பார்த்து வளர்ந்த பையன் என்பதால் பருவ மாற்றங்களிலே அவன் மாறி போகவில்லை என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்னைக்கு விசாரணை லேசு. ஒரு காலத்தில் வேண்டுமானால் தகவல் தொழில்நுட்பம் வளரல, இன்னைக்கு இருக்கிறத போல மீடியாக்கள் இல்லை, எனவே அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த விசாரணை ரொம்ப லேசு. இணையதளங்கள், மொபைல் போன்கள், இன்னைக்கு இருக்கிற சமூக வலைத்தளங்கள் எல்லாம் விசாரிக்கலாம். ஒன்றும் இல்லை, பையன் கூட படித்த காலேஜ் பசங்கள்கிட்ட விசாரிச்சிட முடியும், பொண்ணு கூட படித்த காலேஜ் பசங்கள்கிட்ட விசாரிக்கிற முடியும், அவர்கள் சம வயது ஒத்தவர்கள்ட்ட விசாரிக்க முடியும். நாம் விசாரிக்காதது தான் குறை. போய் எங்கேயாவது ஊரில் நின்று ரெண்டு பேர்த்திட்ட எப்படிம்பாங்க, அதெல்லாம் தங்கமான ஆள், அவ்வளவுதான், முடிச்சாச்சு, கல்யாணம் செய்து விட வேண்டியது. குறுகிய விசாரணை அல்ல. நான் ஆரம்பத்திலே தேர்வின் போது சொன்னனே, ஒரு கருவியை வாங்கும் போது காட்டுகிற அதீத அக்கறை, பகீரத முயற்சி, ஏன் இந்த மாதிரி விசாரிக்கிறதுல மட்டும் இல்லை, விசாரிக்க வேண்டும். குறிப்பாக நண்பர்கள் வட்டாரத்தில் விசாரிக்க வேண்டும். அவங்க வயசு ஒத்தவங்கள்ட்ட கேட்டால் தான் சம வயதுக்காரர்கள்ட்ட தகவல் தெரியுமே ஒழிய, ஒரு இளைஞனை பற்றி ஆக பெரியவர் ஒருத்தர்கிட்ட போய் வயசானவர்கிட்ட விசாரிச்சா நான் பார்க்க அந்த பையன் நல்லா தான் இருக்கிறான், ஒரே வரியில முடிந்து போய்விடும். நன்கு விசாரணை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்புகள் இருக்கிறது. இது இல்லாத காரணத்தினால திருமணமாகி ஒரு வாரத்தில் தலாக்கு, திருமணமாகி ஒரு மாசத்துல தலாக்கு, சில இடங்கள்ல மறுநாளே தலாக்கு, இதுவெல்லாம் இவ்வளவு பெரிய சீரழிவு இது. இந்த விவாகரத்துகளுக்கு பின்னாலே விசாரிக்க வேண்டிய அம்சம் சரியா விசாரிக்கலைன்னு தெரியுது. அடுத்து இதே விசாரணையினுடைய இன்னொரு முக்கியமான கட்டம், விசாரிக்கிற நபருக்கான பொறுப்பு. யார்கிட்ட போய் விசாரிக்கிறோமோ அவங்க என்ன செய்யறது, யார்கிட்ட கேட்டாலும் சரியா சொல்லணும்.
இந்த நாட்டில் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு பழமொழியை உண்டு பண்ணி வச்சுட்டாங்க. என்னன்னா, 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணணும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ISLAMத்தில் ஒரு பொய் சொல்லி கூட கல்யாணம் பண்ணக்கூடாது, அனுமதியே இல்லை. தாய்மார்கள் இந்த விஷயத்தில் குறித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் இதே நிலைமையில் இருக்காங்க. ஒரு கொமுறு கரையேறுது, என்னமோ 4 வார்த்தை சொல்லி கரை ஏற்றிடலாம், கரை ஏற்றிடலாமல்ல, போய் பாதி ஆற்றுல உளுந்துருது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் யோசிக்க வேண்டுமே. இதையெல்லாம் இந்த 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 விசாரணையில் பெரிய குளறுபடி அல்லவா நடக்குது. இப்படி விசாரிக்கின்ற போது பெண் மாப்பிள்ளைகளுடைய விஷயத்துல யார்கிட்ட போய் விசாரிக்கிறோமோ அவங்க கரெக்டான தகவல் சொல்லணும். அந்த பொண்ணு எப்படிங்க, என்னை பொறுத்தவரை அல்லது நான் பார்த்தவரை இந்த குடும்பம் இன்னென்ன தரம், நல்லது கெட்டது, ப்ளஸ் மைனஸ் எல்லாம் சொல்லணும். இன்னைக்கு அதெல்லாம் சொல்றது இல்லை. கேட்க ஆரம்பிச்சோடனே தங்கம் அப்படின்னு தொடங்குவாங்க. அது அப்புறம் உரசி பார்த்தா கவரிங் மாதிரி இருக்கு பின்னாடி. ஒரு மிகப்பெரிய இது அல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல விசாரிக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? ஒருத்தர் வந்து சில பெண் விஷயத்துல பேசி முடிச்சிருக்கேன்னு சொன்னப்போ, ஃபைன்ன ஃபீ அயுனில் அன்சாரி ஷையன், இந்த அன்சார் வீட்டு பெண்களினுடைய கண்களிலே ஒன்று இருக்கிறது, ஒரு சின்ன விஷயம் இருக்கிறது, அதை நீ பார்த்துக்கொள். அங்கே அவங்க கண்ணு சரியில்லாமல் இருக்கலாம், அல்லது ஏதாவது கண்ணு நிறம் மாற்றமாக இருக்கலாம், அது ஏதோ ஒன்று இருக்கிறது. குறைன்னு சொல்லல ரசூலுல்லாஹ். விசாரித்தவருக்கு சரியான தகவல் தர வேண்டும். ஏன்னா வாழ போறவங்க அவங்க. இன்னைக்கு நிறைய தலாக்குகளை விசாரிச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய குறை இருந்துச்சு, அவங்க சொல்லாம கட்டி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு பிரதானம். பொண்ணுக்கு பெரிய குறை இருந்திருக்கு, சொல்லாம கட்டி கொடுத்துட்டாங்க. அல்லது மாப்பிள்ளைக்கு பெரிய குறை இருந்திருக்கு, சொல்லாம கட்டி கொடுத்துட்டாங்க. இந்த நாட்டில் இன்னமும் மெடிக்கல் செக்கப் எல்லாம் செஞ்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு யாரும் கல்யாணம் பண்றதில்லை. அதே மாதிரி எந்த கவுன்சிலிங் முடிச்சிட்டும் கல்யாணம் பண்றதில்லை. அப்பன்னா இந்த விசாரணை தான் மிக முக்கியமான அம்சம். சரியான முறையிலே அதை விசாரிக்க வேண்டும். விசாரிப்பவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக பார்த்து விசாரியுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் வீட்டு பெண்களுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் சரியான சாலிகான துணைகளை தேர்ந்தெடுத்து அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.